அன்பார்ந்த கன்னிராசி கன்னிலக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் இனிப்பான வணக்கங்கள். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பிரச்சனைகள் விலகும் நேரமாக இன்று முதல் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி வரையிலான வாரபலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் எந்தெந்த விஷயங்களில் பிரச்சனைகள் விலகும் விதமாக கிரகநிலைகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மனோகாரகனான சந்திர பகவானின் பெயர்ச்சி மற்றும் சுக்கிர பெயர்ச்சி என இரண்டு கிரகநிலைகளின் பெயர்ச்சிகள் வரவிருக்கின்றன. உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிர பகவான் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திலிருந்து ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறு ஏழு எட்டு போன்ற இடங்களில் வலுவான மாற்றங்களை பெறுகிறார். எனவே இந்த வார காலகட்டத்தில் உங்களுக்கு பெருமளவில் பிரச்சனைகள் கஷ்டங்கள் விலகக்கூடிய மிகச்சிறந்த வாரகாலகட்டம் அமைவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நவகிரகங்களின் அமைப்பானது உறுதி செய்கிறது. ஏனெனில் இந்த வார காலகட்டத்தில் கிரகங்களிலேயே மிகுந்த வலிமை வாய்ந்த முழு சுபகிரகமாக தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவர் அஷ்டமத்திலிருந்தாலும் அவருடைய பயண காலகட்டத்தை கிட்டத்தட்ட முடிக்கும் தருவாயில் உள்ளார். எனவே இனிவரக்கூடிய மீதமுள்ள அஷ்டமகாலகட்ட சஞ்சார அமைப்பு என்பது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. எனவேதான் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பெருமளவில் சிரமங்களையும் கஷ்டங்களையும் பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அற்புதமாக அருமையாக குறைத்து விடுகிறார். இது கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே ஏற்பட்ட மனவருத்தங்கள் ஒற்றுமையாக மாறக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. நெருங்கிய உறவினர்களிடம் ஏற்பட்ட மனவருத்தங்களில் இந்த காலகட்டத்தில் போட்டிகள் பொறாமைகள் மற்றும் பகை உணர்ச்சிகள் விலகி உறவு பாராட்டுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் இல்லத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான முரண்பாடான கருத்துக்கள் சிந்தனைகள் காரணமாக தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபட்ட நிலையில் நல்லபல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய இனிமையான காலகட்டமாக அமைகிறது. கணவன் மனைவிக்கு இடையே காதல் அன்பு அந்நியோன்யம் பலப்படக்கூடிய அருமையான அற்புதமான காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் குடும்ப ரீதியாக பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் கஷ்டங்கள் பிரச்சனைகள் சார்ந்த ஒரு சூழ்நிலையாக அமைந்த நிலையில் மாற்றங்கள் ஏற்பட்டு அவைகள் அனைத்தும் மகிழ்ச்சி நிறைந்தவைகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை குருபகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். குருபகவானின் அமைப்பு மிக விரைவில் மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வேளையில் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நிரந்தரமாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் முன்னேற்றங்களையும் யோகங்களையும் வளர்ச்சிகளையும் பெற்றுக் கொடுக்கிறார். அதே சமயத்தில் மிகுந்த வலிமையுடன் நவகிரகங்களிலே அதீத பலம் பெற்றவராக இருக்கக்கூடிய சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் லோகம் சத்ருஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று மிகவும் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
சனி பகவான் ராசிக்கு ஆறில் ஆட்சி பலன் பெற்றிருப்பது கண்டிப்பாக அபாரமான அமோகமான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களுக்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது. ஏனெனில் பொதுவாகவே சனிபகவான் ராசிக்கு மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு இடங்களாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடமான ராசிக்கு ஆறாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனிபகவானின் அமைப்பு என்பது கண்டிப்பாக பெருமளவில் ஏற்படக்கூடிய பல சிரமங்களை சிக்கல்களை பிரச்சனைகளை விலக்கிவிடுகிறது. மேலும் உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு வருவது சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனிபகவானுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருப்பதாலும் கிரகங்களிலேயே தலைமை கிரகமாகவும் முதன்மை கிரகமாகவும் கிரகங்களின் பிறப்பிடமாகவும் உஷ்ண கிரகமாகவும் இருக்கக்கூடிய சூரிய பகவானுடனும் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியனும் மிகவலுவாக உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் பொதுவாக மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுப்பார். அதில் ஒரு இடமாகிய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருக்கிறார். எனவே சூரிய பகவானின் அமைப்பு காரணமாக பெருமளவில் அலைச்சல்கள் குறையும். திட்டமிட்ட பணிகளை கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் பல்வேறு விஷயங்களில் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிப்பான காலகட்டமாக தான் இந்த வார காலகட்டம் கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த வார காலகட்டத்தில் நான்கு கிரகநிலைகள் இணைந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டு ஆறாமிடத்தை வலுப்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமைந்திருப்பதால் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் சந்திக்கக்கூடிய கடன் சார்ந்த தொல்லைகள் தொந்தரவுகள் உங்களை விட்டு விலகுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஆரோக்கியம் சார்ந்த கஷ்டமான சூழ்நிலைகளில் மிகப்பெரிய அளவில் ஆரோக்கியம் அபிவிருத்தி காணக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. உடல் நல ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலுமாக விலகி மகிழ்ச்சிகளும் இனிப்பான சூழ்நிலைகளும் பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்த காலகட்டமாக இந்த வாரகாலகட்டம் அமைந்துள்ளது என்பதில் சந்தேகமில்லை. என்பது மட்டுமல்லாமல் சுகாதிபதியான சுக்கிர பகவான் மிகவலுவாக ராசிக்கு ஆறாமிடத்தில் நுழைந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் பல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். வாய்ப்புகள் அதிகமாக கிடைத்தாலும் கூட சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் அமைந்துள்ளது என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதி செய்கிறார். எனவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கலைத்துறை சார்ந்த பணிகளில் பணிச்சுமை என்பது சற்று அதிகரிக்கலாம். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்கள் என்பது கண்டிப்பாக உண்டு என்பது தெளிவாகிறது. கன்னிராசிக்காரர்களாகிய நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சினிமா வாய்ப்புகள் உள்பட அனைத்தும் உங்களுக்கு மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமைகிறது என்பதில் சந்தேகமில்லை.
என்பது மட்டுமில்லாமல் மிக அதீத பலத்துடன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கிரகங்களின் சேனாதிபதியான பூமிகாரகரான மங்களக்காரரான செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் சனி பகவானுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார் சுக்கிரன். எனவேதான் இந்த காலகட்டத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தேர்தல் வெற்றிக்கான புதிய யூகங்கள், யுக்திகள், கூட்டணிகள் போன்றவைகள் மிகச்சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு. தேர்தலுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் ஏற்பட்டு வந்த தடைகள் தாமதங்கள் விலகுகிறது. கஷ்டமான சிக்கலான சூழ்நிலையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை பெறக்கூடிய இனிப்பான காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதி செய்கிறார். இது கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய மங்களக்காரரான செவ்வாய் பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை செவ்வாய் வலுப்படுத்துகிறார். பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தாமிடம் வலுப்பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் பெருமளவில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குறைகிறது. நீதிமன்ற வழக்குகள், பாகப்பிரிவினை உள்ளிட்ட பல சிரமங்களும் சிக்கல்களும் கஷ்டங்களும் விலகி நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை குடும்ப ரீதியான பணிகளில் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உருவாகிறது என்பதில் சந்தேகமில்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். அது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் மிகவும் வலுவாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தில் கலஸ்திரஸ்தானத்தில் ராசியின் அதிபதியும் ராசிநாதனும் ராஜயோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் பகவான் மிக வலுவாக நீச்சம் பெற்ற நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். புதன் நீச்சம் பெற்றிருப்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக கண்டிப்பாக பார்க்கப்பட வேண்டிய தருணமாக உள்ளது. ஆனால் புதன் சப்தமஸ்தானத்தில் மிகவலுவாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது கோசார விதியின்படி எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்ப்புகளை பரிபூரணமாக பூர்த்தி செய்வதோடு மட்டுமில்லாமல் எதிர்பாராத அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை சப்தமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகுவின் மூலமாகவும் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. எனவேதான் இந்த காலகட்டம் என்பது கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஒரு வசந்த காலமாக கண்டிப்பாக கருதப்படுகிறது என்பதில் சந்தேகமில்லை. ஏனெனில் பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிப்பான காலகட்டமாக அமைகிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கின்றன. ஆனால் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் ஞானகாரகரான மோட்சகாரகரான கேது பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கேது பகவான் ஜென்மத்திலிருக்கும்போது சில எதிர்மறையான கருத்துக்களையும் சிந்தனைகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் கேது பகவானின் அமைப்பு காரணமாக நீங்கள் எது செய்தாலும் ஒரு முறைக்கு பலமுறை கண்டிப்பாக யோசித்து சிந்தித்து செய்ய வேண்டும்.
சில சமயங்களில் குழப்பமான மனநிலையுடன் இருப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. எனவே குழப்பமான மனநிலையை தவிர்த்து தெளிவான மனநிலையுடன் செயல்பட்டால் மட்டும்தான் இந்த வாரத்திலிருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை வெகுவாக விளக்க முடியும் என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் பிரபஞ்சத்திலிருக்கக்கூடிய சக்தியானது இந்த வார காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதிலும் குறிப்பாக நீங்கள் அருகிலிருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்வதன் மூலமாக பிரபஞ்சத்திலிருக்கக்கூடிய ஆற்றல் மிக்க பல சக்திகள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களை பிரச்சனைகளை விலக்கி நன்மைகள் நிறைந்தவைகளாக கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மாற்றி கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். வீடியோவை பார்த்தவுடன் லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களை ஒரு எட்டு பார்த்து பலனடையுங்கள்.